Jahowaeeray Prayer Time வழியாக தேவ நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமது வாழ்க்கையில செய்த நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அநேகம். அதே நேரம் அந்த நன்மைகளின் வழியாக அந்த இடத்துல அந்த ஆசீர்வாதத்தினால வரக்கூடிய புகழ் மேன்மை போன்றவை நமது ஆண்டவர் ஒருவருக்கே சொந்தமானது. என இவை நமது சொந்த புத்தியினால அல்ல, தேவ தயவால நமக்கு கிடைத்தவை. எப்போ ஒரு மனிதனுக்குள்ள எனது புத்தியினால் ஞானத்தினால் என்ற சிந்தை வருகிறதோ அப்போது அவர்களுக்குள்ள ஆண்டவரை மறந்த ஒரு நிலை காணப்படுது. அப்படி தேவனை மறக்கும் போது, உணர்வடையாத போது அந்த ஆசீர்வாதமும் நிலை நிற்காது. எப்படின்னா தானியேல் நான்கு முப்பதுல பார்க்கும்போது நேபுகாத்நேச்சர் தன்னை இப்படி நினைக்கிறாங்க, எனது வல்லமையின் பராக்கிரமத்தினால நான் கட்டிய பாபிலோன் அரண்மனை அப்படின்னு. அடுத்த வசனத்துல இந்த வார்த்தை அவர் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று என்ற என்ற சத்தம் உண்டாகிறது. அது போலவே பிறகு நடக்கிறது. உலக ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, ஒரு தேவ காரியமானாலும் சரி, நீங்க நல்லா பாடலாம், ஆராதிக்கலாம், பிரசங்கிக்கலாம், வரங்கள்னாலும் வல்லமைகள்னாலும் நிரப்பப்பட்டிருக்கலாம். ஆனா அது நமது தேவ மகிமைக்காக மட்டுமே மட்டுமே நமது பேரோ புகழோ மேம்பட அல்ல. நீங்க என்ன நினைக்கணும்னா, நான் அல்ல, என் நிமித்தமாக இதை தந்த என் ஆண்டவர் தான் மகிமைப்படணும் அப்படின்னு. நாம ஆண்டவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரம் மட்டும்தான். எனவே சங்கீதம் நூற்றி பதினைந்து ஒன்றுல நாம பார்க்கும்போது, எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபையின் நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உமது நாமத்திற்கே மகிமை வர பண்ணும் அப்படின்னு பார்க்கிறோம். உங்க கிருபையினால சத்தியத்தினால நாங்கள் பெற்ற அனைத்து நன்மைகள்னாலும் நீங்க மகிமைப்படுங்கப்பா அப்படின்னு சொல்லுங்க. எந்த ஒரு இடத்துல, அதாவது ஒரு ஊழியமானாலும் சரி, ஆண்டவரை தாண்டி எங்க ஒரு மனிதன் மேன்மைப்படுத்தப்படுகிறானோ புகழப்படுகிறானோ அது தேவ நாமத்தின் மகிமைக்கு ஏதுவானது கிடையாது. அவர் தந்த சகலமும் தேவ காரியத்தின் சகல விதமான ஞானமானாலும் சரி, வரங்கள் வல்லமைகள்னாலும் சரி, உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களா இருந்தாலும் சரி, அதுல நமது தேவன் மட்டும்தான் மகிமைப்படணும். நமது பேச்சுல கூட இது ஆண்டவரின் கிருபை, அவர் தந்தது, நான் ஒண்ணுமே இல்ல, அவர் தயவுதான் எல்லாமே இப்படி சொல்லி உங்களை மனதார நீங்க தாழ்த்தி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உங்களை ஆண்டவர் இன்னும் பயன்படுத்துவாங்க, உயர்த்துவாங்க, ஆசீர்வதிப்பாங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.